அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது ayyappan கோவிலுக்கு Karuppasamy காவல் இருக்க காரணம் என்ன? இதை ஒரு புராண கதை மூலமாக பார்க்கலாம். பழமையான காலங்களில் பூமியில் தர்மமும் அநியாயமும் மோதி கொண்டிருந்த நேரம். அந்நேரத்தில் மனிதர்கள் பலரும் பயம், குழப்பம், திருடர்கள், அசுர சக்திகள் உள்ளிட்ட பல நோய்களால் துயரப்பட்டனர். அரசுகள் இருந்தாலும் நீதியை முழுமையாக காப்பது கடினமாக இருந்தது. அந்த காலத்தில் தர்மத்தின் முழுமையான வடிவமாக ஹரிஹரபுத்திரர் ayyappan பூமிக்கு தோன்றினார். அவரின் ஆலயம் பின்னர் Sabarimalaiயாக உருவானது. ஆனால் அந்த ஆலயத்திற்கு காவல் யார்? அதற்கு பதிலாக பிறந்ததுதான் இந்த கருப்பசுவாமியின் காவல் கதை. ஒரு நாள் பெருமாளின் முன் அனைவரும் புகார் சொல்லினர். இறைவா, பொய்யால் வளமும் சத்தியம் சொல்பவர்கள் துன்பமும் பெறுகிறார்கள். உலகில் உண்மை மற்றும் நீதியை காக்க ஒருவன் வேண்டும். சிவபெருமான் கண்களை சிவப்பாக திறந்து தனது கோபத்தீயிலிருந்து கருப்பசுவாமியை உருவாக்கினார். அவர் மிக வலிமையான உருவம், கருந்தோற்றம், கண்களில் தீ பாய்வது போல, கரத்தில் கத்தி, இடது கரத்தில் பரிசு குடம் ஆகியவை வைத்து உள்ளத்தில் நீதியின் நிலையான ஜோதியை கொண்டு விளங்கினார். சிவபெருமான் கருப்பசுவாமிக்கு சொன்னார், நீ தர்மத்தை காக்க வேண்டும். அநியாயத்தை அனுசரிப்பவர்களை தடுத்து உண்மை சொல்பவர்களை காப்பது உன் கடமை. Karuppasamy தலையை தாழ்த்தி, என் வாழ்க்கையையே தர்ம ரக்ஷணத்துக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று உறுதிமொழி எடுத்தார். Karuppasamy பூமியில் வந்து பல கிராமங்களுக்கு பாதுகாவலனாக இருந்தார். அங்குள்ள மக்கள் Karuppasamy யாரின் பக்கம் இருப்பாரோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பினர். அவர் ஒவ்வொரு இரவிலும் கிராமம் முழுவதும் சுற்றி சென்று பிசாசுகள், தீய ஆவிகள், திருடர்கள் போன்ற ஒவ்வொரு அநியாயத்தையும் தண்டித்தார். இந்த புகழ் தெய்வலோகத்திற்கே சென்றது. இந்நேரத்தில் உலகில் அசுரர்கள் தீவிரமாக வளர்ந்தனர். மகிஷி, நீலமணி, ஊருட்டி, மண்டோதி போன்ற கொடிய சக்திகள் பூமியில் அச்சத்தை உருவாக்கின. இந்த நிலையில் பரமசிவனும் திருமாலும் இணைந்து ஹரிஹரபுத்திரராக ayyappanஐ பரம்பொருளாக உருவாக்கினார்கள். Ayyappan வளர்ந்து தர்மசாஸ்தா ஆனார். அவரின் நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டுதல் மட்டுமே. பின்பு ஒரு நாள் அசுர சக்திகள் அடர்ந்த காடுகளில் படையெடுத்து வந்தன. அவைகளை அழிக்க இறைவன் உருவான சக்தி யாரென நீங்கள் அறிவீர்கள். அவர்தான் நமது ஐயப்பர். Ayyappan அனைத்து கொடிய சக்திகளையும் தர்மத்தின் ஆயுதமான பாயத்தால் அழித்து உலகிற்கு அமைதியை தந்தார். பின்னர் தன்னுடைய தர்மத்திற்கு தகுந்த இடம் தேடி Sabarimalaiயை நிலையாக கொண்டார். Sabarimala புனித இடமாக கருதப்படுகிறது. ஆனால் அங்கே பல அபாயங்கள் இருக்கின்றன. காட்டு விலங்குகள், திருடர்கள், அசுர சக்திகள், தவறான எண்ணத்துடன் வருபவர்கள். அதனால் ayyappan தானே சொன்னார், என் பக்தர்கள் எளிய உள்ளம் கொண்டு வன வழியாக வருகிறார்கள். அவர்கள் பயமின்றி வர வேண்டும். அதற்கு தேவையானது ஒரு பெரும் காவலன். அந்நேரத்தில் தேவகணங்கள் பரிந்துரைத்தனர். தர்மத்தை காக்கும் காவலனாக பிறந்த கருப்பசுவாமியே Sabarimalaiயை காக்க முடியும் என்றனர். Ayyappan கருப்பசுவாமியை அழைத்து சொன்னார், நீ என் ஆலயத்தின் முன்னால் நின்று எனக்கு வருபவர்களின் மனதை ஆராய வேண்டும்.
Karuppasamy கைகூப்பி, ஐயப்பா, உண்மை உள்ளவர்களை பாதுகாப்பேன், பொய்யோடு வரும் அனைவரையும் தடுத்து விடுவேன் என்று உறுதியிட்டார். அந்த நாளிலிருந்து பொய்யான உறுதிகளுடன் வருபவர் பயணம் செய்ய முடியாது. தீய எண்ணத்துடன் வருபவர் ஒருவர் கருப்பசுவாமியின் கோபத்தை எதிர்கொள்வார். உண்மையான பக்தர்களின் பயணம் கருப்பசுவாமியால் பாதுகாக்கப்படும். அசுர சக்திகளின் நுழைவு முற்றிலும் தடுக்கப்படும். Karuppasamy நேர்மையையும் ஒழுக்கத்தையும் தர்மத்தையும் கொண்டவர்களை மிகவும் விரும்பினார். சத்தியம், வாக்கு, நம்பிக்கை ஆகியவற்றை மதிக்கும் தெய்வம் இவர். Sabarimalai க்கு போகும் ஒவ்வொரு பக்தரும் முதலில் சொல்வார்கள், Karuppasamy காக்கும், ayyappan காப்பார். நண்பர்கள், யாத்திரை பயணிகள் எல்லோரும் இதை நம்புவார்கள். Karuppasamy ஒரு காவலர் மட்டுமல்ல, தர்மத்தை சோதிப்பவர். சத்தியமாக வந்தால் வழி திறக்கும், பொய்யாக வந்தால் வழி மூடப்படும். இந்த காரணம்தான் பத்தினும் பத்துலே Karuppasamy கோபம் என்ற பழமொழிக்கு காரணமானது. Sabarimala பாதையில் முதலில் Karuppasamy சன்னதி வருவதற்கு காரணம், முதலில் காவலன் தர்மத்தை கண்காணிக்கிறார், பிறகு பக்தனை ஐயப்பனிடம் அனுப்புகிறார். இந்த வரிசை தர்மத்தின் அடிப்படை விதி. அதனால்தான் Karuppasamy முதல் காவலனாக கருதப்படுகிறார். இதனால் புராணமும் கிராம நம்பிக்கையும் ஒன்றிணைந்து கூறும் செய்தி என்னவென்றால், ayyappan தர்மத்தை காக்க வருபவர். Karuppasamy அந்த தர்மத்தை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட காவலன். பக்தர்கள் சத்தியமும் பொறுமையும் தவமும் கொண்டு வரும்போது Karuppasamy அவர்களை பாதுகாத்து ஐயப்பனிடம் அழைத்து செல்வார். இதுவே ayyappan கோவிலுக்கு Karuppasamy காவல் இருப்பதற்கான புராண கதையாகும். தினம் ஒரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.